Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ரஞ்சனி கிட்டக்க இருந்து அடுத்தடுத்து மாற்றி மாற்றி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. போஸும் பார்த்தா ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஃபைலும் இல்லை, காசும் இல்லை, கஜனாவை பார்த்தா காலியாகவே கிடக்கு. இதை வேற மாற்றி மாற்றி ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கா. இப்போ என்ன பண்ணன்னு தெரியலையே, ஃபங்க்ஷன் வேற நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் போய் போலீஸோட வீட்டுக்கு வந்துட்டானா போச்சு, பழையபடி நம்ம அவுட் ஹவுஸ்க்கே போயிட வேண்டியதுதான். இப்போதான் பணம் நம்ம கையில் நல்லா புழங்கிட்டு இருந்துச்சு, நல்லா ஜாலியாக வேற இருந்தோம். இப்போ இவ பண்ணுறதை பார்த்தா நம்ம ஜெயிலில் போய் உட்காந்து களி திங்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்துட்டு புலம்பு புலம்பு புலம்பிக்கிட்டு இருக்காரு. சரி அம்மா கிட்ட போய் கேட்கிட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட போய், அம்மா கஜனால எந்த காசுமே இல்லை, எதுவுமே இல்லை, என்ன அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், என்னடா சொல்ற, கஜானால காசு இல்லைன்னு உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பதறி போய் கேட்கவும், அம்மா எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு, இவகிட்ட கேட்டா கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த போஸ் சொல்லவும், ஏன்டா இப்படி டூப்ளிகேட் சாவியெல்லாம் ரெடி பண்ணி கஜாவை திறந்து இந்த விஷயம் மட்டும் ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சிச்சின்னு வை, அவ்வளோதான், ஏன்டா உன்னை கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் பண்ணி தொலைக்காம அமைதியாக நல்ல பிள்ளையாட்டம் இருன்னு சொன்னேன்ல, சொன்னா கேட்டு தொலைய மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட கத்து கத்துன்னு கத்தவும், சரி இப்போ என்ன உனக்கு பணம் வேணும், அதுவும் கஜானா காலியா இருக்குன்னு வேற சொல்ற, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதாம்மா எனக்குமே தெரியல, கஜானால எப்பவுமே காசு இருந்துக்கிட்டே இருக்கும், நான் போய் பார்க்கும் எதுவுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சரி அது என்னன்னு அப்புறம் பார்ப்போம், இப்போ உனக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும், 50 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸ் சொல்லவும், 50 லட்சமா, 50 லட்சம் எதுக்குடா உனக்கு, இப்போ தான்டா உன் பேர்ல இவ்வளோ ஷோரூம் எல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கு, 50 லட்சம் எதுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அம்மா 50 லட்சம் வேணும், நான் என்ன ஏதுன்னு அப்புறமா உனக்கு சொல்கிறேன், எனக்கு இப்போ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், உடனே தமிழ்கிட்ட போய் ஈஸ்வரியும் போஸும் பேசவும், அப்போதான் பார்த்தா தமிழ் வந்துட்டு, என்ன கொழுந்தனாரே அம்மா கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும், என்ன கஜானா பெட்டியில எதுவுமே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட்டிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும், அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இல்லை திருட்டுத்தனம் பண்றீங்களா, அதை கொஞ்சம் தடயமே இல்லாம பண்ணி இருக்கலாம் கொழுந்தனாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லும், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இல்லை டூப்ளிகேட் சாவிலாம் எடுக்கிறதுக்காண்டி சோப்பில் சாவியை வச்சு அச்செல்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்க, அந்த சாவியில இருந்து சோப்பை மறந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லும். சாவியில ஃபுல்லாக சோப்பு ஒட்டி இருந்துச்சு, சோப்பு வடையும் அதில் அடிச்சிட்டு இருந்துச்சு. இவ்வளோ தூரம் இருக்கிற எனக்கு கொஞ்சம் சூதானமாக இருக்க தெரியாதா என்ன? நான் தான் கஜானால இருக்கிற மொத்த பணமும் அதில் இருந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்து என்னுடைய பீரோவில் வச்சுக்கிட்டேன். இதுதான் நடந்துச்சு கொழுந்தனாரே, இதுக்கு போய் அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். என்னடி உன் பேச்சே ஒரு வித்தியாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுவோம். இல்லத்த, உங்கள் பிள்ளை தான் என்ன தான் திருந்துவாரு திருந்துவாருன்னு நாங்கள் எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் திருந்துற மாதிரியே தெரியல. அவுட் ஹவுஸில் இருந்தவரை இந்த வீட்டுக்குள்ளே வர சொல்லி ஒரே ஒரு நாள் தான் ஆகுது. ஒரு நாளுக்குள்ளேயே டூப்ளிகேட் சாவியெல்லாம் ரெடி பண்ணி கஜானால இருக்கிற பணத்தை ஆட்டையை போட பார்த்துருக்கிறாரு. இன்னுமே உங்கள் பிள்ளை திருந்தலை. இந்த விஷயத்த போய் நான் ராஜாங்க மாமா கிட்ட சொன்னேன்னு வைங்க, உங்கள் பிள்ளை பேரில் இருக்கிற அந்த 4 கிரவுண்ட் ஷோரூமும் 10வதுக்கு கல்குவாரி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. பழையபடி உங்கள் பிள்ளைய அவுட் ஹவுஸில் உட்காந்துருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். இங்கே பாருடி, என் பிள்ளைக்கு இப்போ அவசரமாக 50 லட்சம் ரூபா வேணும், உடனே எடுத்து தாரியா இல்லை உன்னுடைய கர்ப்ப நாடகம் இருக்கு பாரு, அதை போய் ராஜாங்கத்துக்கிட்டக்க சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் சொல்லுவோம். என்னுடைய கர்ப்ப நாடகத்தை போய் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் மகன் டூப்ளிகேட் சாவி போட்டான் பாருங்க, அதை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். என் மகன் டூப்ளிகேட் சாவி போட்டான்னு எதை வச்சு நிரூபிப்பேன்? உன் வயிற்றுல துணி மூட்டை தான் இருக்குன்னு என்னால் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுவோம். இங்கே தமிழுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. உடனே 50 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வந்து தமிழ் ஈஸ்வரி கையில் கொடுக்கவும், நல்ல வேளை இவளுடைய கர்ப்ப நாடகம் ஒன்றும் தெரிஞ்சிச்சு, அப்படி இல்லை இவகிட்ட நான் எவ்வளோ தூரம் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்கே ஈஸ்வரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கு, நீ விடுறா போஸு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவளுடைய கர்ப்ப நாடகம் எல்லாமே அப்பட்டமாக எல்லாருக்கும் தெரியதான் போகுது. அதுக்கப்புறம் இவளை அந்த ராஜாங்கம் வீட்டை விட்டே வெளியே துரத்த தான் போறாரு. அடுத்து இந்த வீட்டில் எல்லாமே நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.